திருச்சிற்றம்பலம். அருட்குருநாதர் ஐயாமா திருவடிகள் போற்றி போற்றி. நம்ம சைவத்தில் மொத்தம் பன்னிரெண்டு திருமுறைகள் உள்ளன. அதை அருளி செய்தவங்க இருபத்தி ஏழு ஆசிரியர் பெருமக்கள். அதில் முதல் திருமுறையில் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தொன்பது பாடல்களும், இரண்டாம் திருமுறையில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒரு பாடல்களும், மூன்றாம் திருமுறையில் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு பாடல்களும், ஆக திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் சுவாமிகள் அருளியது நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தெட்டு பாடல்கள். அப்பர் சுவாமிகள் அருளியது நாலு ஐந்து ஆறு தேவாரம். நான்காம் திருமுறையில் ஆயிரத்தி எழுபது பாடல், ஐந்தாம் திருமுறையில் ஆயிரத்தி பதினைந்து பாடல்கள், ஆறாம் திருமுறையில் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று பாடல்கள். ஆக இந்த நாலு ஐந்து ஆறு மூன்று திருமுறைகளில் மொத்தம் மூவாயிரத்தி அறுபத்தாறு பாடல்கள் அப்பர் சுவாமி அருளியிருக்கின்றார்கள். அது அதன் அப்புறம் ஏழாம் திருமுறையில் எம்பிரான் நம்பி ஆரூரப் பெருமான் அருளியது ஆயிரத்தி இருபத்தாறு பாடல்கள் கொண்டது. அதற்கப்புறம் மணிவாசக பெருமான் திருவாசகத்தில் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு பாடல்களும், திருக்கோவையாரில் நானூறு பாடலும், ஆக ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்கள் மணிவாசக பெருமான் அருளி செய்திருக்கின்றார்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் திருமுறை ஒன்பது ஆசிரியர்கள் அதை அருளி செய்திருக்கின்றார்கள். அதில் திருமாளிகை தேவர் நாற்பத்தைந்து பாடல், கண்டராதித்தர் பத்து பாடல்கள், வேணாட்டடிகள் பத்து பாடல்கள், சேதிராயர் பத்து பாடல்கள், பூந்துருத்தி நம்பிகாட நம்பி அவர்கள் பன்னிரெண்டு பாடல்கள், புருடோத்தம நம்பி அவங்க இருபத்தி ரெண்டு பாடல்கள், திருவாலி அமுதனார் நாற்பத்தி ரெண்டு பாடல்கள், சேந்தனார் நாற்பத்தி ஏழு பாடல்கள், கருவூர் தேவர் நூற்றி மூணு பாடல்கள். ஆக இந்த ஒன்பது ஆசிரியர்களும் சேர்ந்து ஒன்பது ஆசிரியர்கள் முந்நூற்றி ஒரு பாடல்களை இயற்றியிருக்கின்றார்கள். பத்தாம் திருமுறையில் திருமூல தேவ தேவநாயனார் அருளிய திருமந்திரம், அதில் மூவாயிரம் பாடல்கள் உள்ளன. பதினொன்றாம் திருமுறையை பனிரெண்டு ஆசிரியர்கள் அருளி செய்திருக்கின்றார்கள். அதில் முதலில் மதுரை ஆலவாய் சொக்கநாத பெருமான் முதல் பாடலும், அதன் அப்புறம் அதற்கப்புறம் கல்லாட தேவநாயனார் ஒரு பாடல், அதற்கு பிறகு அதிராவடிகள் இருபத்தி மூன்று பாடல்கள், அதற்கப்புறம் ஐயடிகள் காடவர் கொன்னாயனார் இருபத்தி நாலு பாடல்கள், இளம்பெருமான் அடிகள் முப்பது பாடல்கள், பரணதேவ நாயனார் நூற்றி ஒரு பாடல்கள், சேரமான் பெருமாள் நாயனார் பதினோரு பாடல்கள், கபிலதேவ நாயனார் நூற்றி ஐம்பத்தி ஏழு பாடல்கள், காரைக்கால் அம்மையார் நூற்றி நாற்பத்தி மூணு பாடல்கள், பட்டினத்து பிள்ளையார் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பாடல்கள், நக்கீர தேவநாயனார் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பாடல்கள், நம்பியாண்டார் நம்பி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு பாடல்கள். ஆக பதினோ பதினொன்றாம் திருமுறையில் மட்டும் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஐந்து பாடல்கள் பனிரெண்டு ஆசிரியர்களால் அருளி செய்யப்பட்டது. பனிரெண்டாம் திருமுறை நமது குன்றத்தூர் தெய்வ சேக்கிழார் நாயனார் அருளியது நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு பாடல்கள். ஆக பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி இரநூத்தி எண்ப எண்பது பாடல்கள் வரும். இது இல்லாது பிற்காலத்தில் கொஞ்சம் கிடைச்ச பதிகமாக சேர்த்துருப்பாங்க. ஞானசம்பந்த பெருமானில் ஒரு பதிகங்களும், அது மாதிரி அப்பர் சுவாமிகள் ஒரு பதிகங்களும், அப்புறம் திருவாசகத்தில் ஒரு பதிகங்களும் இப்படி கொஞ்சம் பிற்காலத்தில் சேர்ந்ததாக கொஞ்சம் இருக்குது. அதை அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்துக்கு மேலே நமக்கு இந்த அரிய பொக்கிஷங்கள் கிடைத்திருக்கின்றது. ஆகவே நமது திருமுறை பனிரெண்டும் அருளி செய்த இருபத்தி ஏழு ஆசிரியர்களுடைய அந்த திருப்பெயராவது திரு அந்த இதை வந்து நம்ம தயவு செய்து மனப்பாடம் பண்ணியிருக்கணும்னு சொல்லி, அந்த அந்த எவ்வளோ பாடல்கள் அருளி செய்திருக்காங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி உங்கள் திருவடியை வணங்கி கேட்டுக்கிறேன். நன்றி. திருச்சிற்றம்பலம். அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.